Praise the Lord. சீராக்கின் ஞானம் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை எட்டு. சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசி கிடைக்கும். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆபிரகாமின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஈசாக்கின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எலியாவின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒன்றான மெய்தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வாக்குத்தத்தங்களின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நம்பிக்கையின் தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். என்னை காண்கின்ற தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மானுவேலரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, கிருபையின் தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே நல்லவரே, உமக்கு நன்றி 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 அப்பா. இந்த நாள் முழுவதும் எங்களோட கூட இருந்து எங்களை கரம் பிடித்து எங்களை வழிநடத்தி வந்தமைக்காய் உமக்கு நன்றி அப்பா. நல்ல உணவு கொடுத்து, உடை கொடுத்து, இருக்க எங்களுக்கு இருப்பிடம் கொடுத்து, நல்ல சுகம் கொடுத்து, எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து நீர் எங்களை வழிநடத்தி வந்த உமது மேலான கிருபைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றியோடு இரவு பொழுதில் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் சுவாமி, துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, சொல்லாலும் செயலாலும் உங்கள் பெற்றோரை மதியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஆண்டவரின் ஆசி கிடைக்கும் என்று சொல்லி ஒரு அருமையான இறை வார்த்தையை கொடுத்து அப்பா உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வீடு வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா உங்கள் இரக்கத்திற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வீட்டில் வந்து தங்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே எங்கள் பெற்றோர்களை நாங்கள் மதித்து நடக்க வேண்டும் சுவாமி. அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் ஆண்டவரே. இந்த நாளில் அப்பா எங்கள் பெற்றோர்களுக்காக உம்மிடத்தில் வேண்டி அப்பா உம்முடைய பாதப்பட நிற்கிறோம் சுவாமி. அப்பா எங்கள் பெற்றோர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுங்கப்பா. அவங்க பலவீனத்துடன் பலன் பூர்ணமாய் விளங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த வயது முதிர்ந்த காலத்தில் ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் நன்மை செய்து வாழ்கிற பிள்ளைகளாய், அவர்களை மதித்து வாழ்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா அவர்களை இகழாதபடி ஆண்டவரே, இதோ நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில் சொன்னபோது, பெற்ற தந்தைக்கு செவிக்கொடு, உன் தாய் முதுமை அடையும் போது அவளை இழிவாக எண்ணாதே என்ற இறை வார்த்தையின்படியும், அதே இருபத்தி நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்தின்படியாய் நீ உன் தந்தையும் உன் தாயையும் மகிழ்விப்பாயாக, உன்னை பெற்றவரை க களிக்கூற செய்வீராக என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே நீங்கள் பெற்றெடுத்த இந்த தாய் தந்தையையும் நாங்கள் மகிழ்விக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அவர்களை களி கூற வைக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. அவர்கள் முதுமை அடையும் போது ஆண்டவரே அவர்களை நாங்கள் இழிவாக எண்ணாதபடி ஆண்டவரே அவர்களுக்கு உயர் மதிப்பு கொடுக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி.
அப்பா அவங்க பெற்றதுக்கு ஈடாக நாங்கள் எதையுமே கொடுக்க முடியாது சுவாமி. அப்பா எங்கள் எங்களை வளர்த்தெடுத்ததுக்கு ஈடாக நாங்கள் எதையுமே கொடுக்க முடியாது ஆண்டவரே. அப்பா அவங்க வயதில் முதிர் வயதில் இருக்கும்போது ஆண்டவரே அவர்களை கனிவுடன் அன்புடன் நடத்துகிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. எங்கள் சொல்லால மாத்திரம் அல்ல ஆண்டவரே, செயலாலும் நாங்கள் அதை காட்ட வேண்டும் சுவாமி. அவங்க பலவீனத்தோடு இருக்கும்போதெல்லாம் அவர்களை நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா நாங்கள் சொல்லாலும் செயலாலும் பெற்றோர்களை நாங்கள் மதிக்கும் போது மாத்திரமே அப்பா உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் வீட்டில் வந்து தங்கும் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்குள் இருக்க வேண்டும் என்றால் அப்பா நாங்கள் எங்கள் பெற்றோர்களை நாங்கள் மதிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. இந்த நாளில் அப்பா நீர் இந்த எங்களுக்கு உணர்த்தினீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. அவங்க எந்த ஒரு பலவீனத்தோடு இருந்தாலும் படுத்த படுக்கையோடு இருந்தால் கூட ஆண்டவரே அவங்க நாங்கள் நல்லபடியாக கவனித்து அவங்களை அன்பு செய்து வாழ்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. அப்படிப்பட்ட வரத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அப்பா நான் பெற்றோர்களை மதிக்கிற பிள்ளைகளாய், அப்பா பெரியவர்களை மதித்து நடக்கிற பிள்ளைகளாய் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா அப்படியா நீ செய்யப்படுற கிருபைக்காய் நன்றி. இந்த இரவு பொழுதுல ஆண்டவரே எங்கள் நாள் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. நல்லபடியாக தூங்கி அதிகாலை எழுந்து உமக்கு கண் தேட கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.